சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியினூடாக நான் உங்கள் தேவா மதன். இன்றைய குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சி சற்று வித்தியாசமாக இருக்க போகிறது. வழமையாக குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு குற்றச் செயலை பற்றியதும் அது தொடர்பான விசாரணைகள் தொடர்பான செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வது வழக்கம். ஆனால் இன்றைய குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சி சற்று வித்தியாசமாக இருக்க போகிறது. நாங்கள் அனைவரும் 2025ஆம் ஆண்டிற்கு விடை கொடுத்து 2026ஆம் ஆண்டை வரவேற்க காத்திருக்கின்ற இந்த தருணத்திலே சுவிட்சர்லாந்தில் 2025ஆம் ஆண்டில் மட்டும் பல்வேறு குற்றச்செயல்கள் என்று சொல்லுகின்ற பொழுது முக்கியமாக கொலை சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதிலும் முக்கியமாக சுவிட்சர்லாந்திலே பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் குற்றச்செயல்களும் கொலை சம்பவங்களும் அதிகரித்துக் கொண்டு வருவதாக அண்மைய புள்ளி விவரங்கள் தெரிவித்திருக்கிறது. எனவே நாங்கள் இந்த காணொலியிலே 2025ஆம் ஆண்டிலே பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட கொலை சம்பவங்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். பல்வேறு சம்பவங்கள் நாடு முழுவதும் இடம்பெற்றிருந்தாலும் கூட நாட்டை உலுக்கிய அதிகம் பேசப்பட்ட ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில கொலை சம்பவங்களை இன்றைய குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். பலருக்கு இந்த சம்பவங்கள் ஏற்கனவே தெரியாத சம்பவங்களாக இருக்கலாம். எனவே காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல் தடவையா சுவிஸ் தமிழ் டிவியை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். 2025ஆம் ஆண்டை பொறுத்த மட்டிலே சுவிட்சர்லாந்தில் இதுவரையில் 16க்கும் மேற்பட்ட பெண்கள் கொலை செய்யப்பட்டிருப்பதாக அமைப்பு ஒன்று நடத்திய ஆய்விலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 6 பெண்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது அந்த ஆய்வினுடைய அறிக்கை. இந்த கொலைகள் சுவிட்சர்லாந்து முழுவதிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவ்வாறான ஒரு சில சம்பவங்களை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது 2025ஆம் ஆண்டிலே நாட்டையே உலுக்கிய ஒரு கொலை சம்பவமாக சொலுத்தூன் கண்டோனிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் பார்க்கப்படுகிறது. சொலுத்தூன் கண்டோனினுடைய எகர்கிங்கன் மற்றும் ஹெகன்தோர் பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. சமீபத்தில் இடம்பெற்ற வழக்குகளிலே மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு வழக்காக இந்த சம்பவம் பதியப்பட்டிருக்கிறது. 49 வயதான லியோ என்கின்ற நபர் 38 வயதான தன்னுடைய முன்னாள் மனைவி, அதே போன்று மாமனார், மாமியார் ஆகியோரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்திருக்கிறார். இந்த கொடூரமான செயலுக்கு பிறகு லியோ என்கின்ற அந்த நபர் தானாகவே சொலத்தூன் கண்டோனல் போலீசாரிடம் சென்று சரணடைந்திருந்தார். இந்த வழக்கு சுவிட்சர்லாந்திலே பெண்களுக்கு எதிரான வன்முறையினுடைய தீவிரத்தை எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருந்தது. இந்த கொலைகளுக்கு முன்பே லியோவுக்கும் அவருடைய முன்னாள் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்ததாகவும் இது ஒரு தனிப்பட்ட பகைமையை தீர்த்து கொள்ளுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை சம்பவங்கள் என்றும் போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று இரண்டாவது சம்பவமாக பேர்ன் கண்டோனிலே இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை சொல்லலாம். பேர்ன் கண்டோனிலே லீஸ் என்கின்ற நகரத்தில் ஏப்ரல் மாத இறுதியில் 70 வயதான ஒரு பெண்மணி பராமரிப்பு இல்லத்தில் உயிரிழந்த நிலையிலே கண்டெடுக்கப்படுகிறார். காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் இது ஒரு கொலை என்று உறுதி செய்கிறார்கள். இந்த வழக்கிலே பாதிக்கப்பட்டவரின் கணவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுகிறது. பின்னர் போலீசார் கணவரை தேடி சென்றபோது அடுத்த நாள் கணவரும் லீஸ் நகரத்தில் உயிரிழந்த நிலையிலே கண்டெடுக்கப்படுகிறார். தற்போது வரை வெளியாகி இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இருந்தாலும் இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்பொழுதும் இடம்பெற்றுக் கொண்டுதான் வருகிறது. மூன்றாவது சம்பவமாக பார்க்கக்கூடிய சம்பவம் ஃப்ரைபூர்க் கண்டோனிலே இடம்பெற்ற ஒரு பயங்கரமான சம்பவம் எபாக்னி என்கின்ற நகரத்திலே இடம்பெற்றிருக்கிறது. 41 வயதான ஃப்ளௌரிம் என்கின்ற நபர் தன்னுடைய 39 வயதான மனைவியை 4 முறை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியிலே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதன் பின்னர் அவர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரிழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று இடம்பெற்றிருந்தது. அந்த நேரத்தில் அவர்களுடைய வீட்டிலே துப்பாக்கிச் சூடு நடந்ததாக அறிந்து ஃப்ரைபூர்க் கண்டோன் காவல்துறை அந்த வீட்டிற்கு விரைந்து சென்றபோது வீடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. பிளவுரிம் என்கின்ற அந்த நபர் மீது 2024 செப்டம்பர் முதல் குடும்ப வன்முறை தொடர்பான ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தமையும் பின்னர் கண்டுபிடிக்கப்படுகிறது. அவர் சிறையிலிருந்து 2024ஆம் ஆண்டு டிசம்பரில் நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால் அவருக்கு அவருடைய மனைவியை பார்க்கவோ அல்லது தொடர்பு கொள்ளவோ தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தடைகளை மீறி அவர் அவர்களை சுட்டுக் கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியிலே சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. அடுத்ததாக துர்காவ் கண்டோனிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். துர்காவ் கண்டோனில் உள்ள முன்ஸ்விலன் என்கின்ற பகுதியிலே ஏப்ரல் மாத தொடக்கத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. 47 வயதான பெண்ணொருவர் வீட்டிலே உயிரிழந்த நிலையிலே கண்டெடுக்கப்படுகிறார். காவல்துறையின் ஆரம்ப விசாரணையில் இது ஒரு கொலை என்று உறுதி செய்யப்படுகிறது. இந்த வழக்கில் 53 வயதான ஒரு ஆண் மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுகிறது. இறந்த பெண்ணும் சந்தேக நபரும் ஒருவரை ஒருவர் முன்பே அறிந்தவர்கள் என்று விசாரணைகளின் போது புலனாகிறது. இறந்த பெண்ணுக்கு கணவர், 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒரு நாயினையும் வீட்டிலே வளர்த்து வந்திருக்கிறார். இந்த கொலையினுடைய சரியான காரணத்தினை இதுவரையில் துர்காவ் கண்டோனல் போலீசார் கண்டுபிடிக்கவில்லை என்பதும் இங்கு ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இன்னும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதே போன்று அடுத்ததாக பேர்ன் கண்டோனிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். பேர்ன் கண்டோனின் போர்க் பகுதியிலே மார்ச் மாத இறுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு வீட்டிலே தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் 33 வயதான சிரிய நாட்டைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் உயிரிழக்கிறார். மருத்துவ பரிசோதனையில் இது ஒரு கொலை என்று சந்தேகம் ஏற்படுகிறது. இந்த வழக்கில் 42 வயதான சிரிய நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆண் கைது செய்யப்படுகிறார். அவரது அண்டை வீட்டார்கள் ஒரு வெடிப்புச் சத்தம் கேட்டதாகவும் இந்த குடும்பம் மிகவும் அன்பானவர்கள் என்றும் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருந்தார்கள். இறந்த பெண்ணுக்கு 3 குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்களும் இதுவரையில் வெளியாகி இருக்கவில்லை. கைது செய்யப்பட்ட அதே நாட்டைச் சேர்ந்த அந்த ஆண்தான் உண்மையில் குற்றவாளியா இல்லையா என்பது இது தொடர்பான வழக்குகள் இடம்பெற்று நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர்தான் வெளிவரும். அடுத்ததாக லுசேன் கண்டோனிலே இருக்கக்கூடிய எம்என் புரூக் பகுதியிலே இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை பார்க்க இருக்கின்றோம். மார்ச் மாதம் 23ஆம் தேதி அன்று லுசேன் கண்டோனிலே உள்ள எம்என் புரூக் பகுதியில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இடம்பெறுகிறது. 40 வயதான லாரா என்கின்ற ஒரு பெண்ணும் அவருடைய 8 வயது மகளும் அவர்கள் தங்கியிருந்த வீட்டிலே உயிரிழந்த நிலையிலே கண்டெடுக்கப்படுகிறார்கள். இது ஒரு கொலை சம்பவம் என்று லுசேன் கண்டோனல் காவல்துறை உறுதி செய்கிறது. இந்த வழக்கிலே 35 வயதான ருமேனிய நாட்டு ஆணொருவரை போலீசார் கைதும் செய்கிறார்கள். இறந்த பெண்ணும் கைது செய்யப்பட்டவரும் முன்னர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவர்கள் என்று போலீசாரினுடைய விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. ஆனால் சமீபத்தில் அவர்கள் பிரிந்து விட்டனர் என்றும் அவர்களுடைய அண்டை வீட்டார்கள் தெரிவித்திருந்தார்கள். கைது செய்யப்பட்டவர் அடிக்கடி அவர்களுடைய வீட்டிற்கு வந்து குறிப்பிட்ட அந்த லாரா என்ற பெண்ணோடும் அவருடைய மகளோடும் சண்டையிட்டதாகவும் அயலவர்கள் போலீசாருக்கு வாக்குமூலம் அளித்திருந்தார்கள். லாராவினுடைய தந்தை கைது செய்யப்பட்டவரை முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காட்டியிருந்தமையும் இந்த வழக்கிலே குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இப்படி சுவிட்சர்லாந்தை உலுக்கிய பெண்களுக்கு எதிரான இன்னும் பல குற்றச்செயல்கள், கொலை சம்பவங்கள் இருக்கிறது. நாங்கள் அவற்றில் ஒரு சில சம்பவங்களை இந்த பகுதியினூடாக பகிர்ந்திருக்கின்றோம். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த கொலைகளிலே பெரும்பாலான சம்பவங்கள் குடும்ப உறவுகள் அல்லது நெருக்கமான உறவுகள் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகளால் இடம்பெற்றிருந்தவையை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். பெண்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்க சுவிட்சர்லாந்தில் கடுமையான சட்டங்கள், தடுப்பு நடவடிக்கைகள் இருந்தாலும் இத்தகைய சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருப்பது பெரும் கவலை அளிக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. சில அமைப்புகள் இந்த பிரச்சனை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவுகளை அளித்தாலும் இறந்த உயிர்கள் எப்போதும் திரும்பி வரப்போவதில்லை என்பது மட்டும் நிதர்சனம். சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், கொலைகள் அதிகரித்து வருவது ஒரு சமூக பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இந்த வழக்குகள் குடும்ப வன்முறையை தடுக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கவும் மேலும் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகின்றன. இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் தடுக்க சமூகமும் அரசும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. மீண்டும் மற்றுமொரு குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியோடு சந்திக்கிறேன். நன்றி.